ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் மூன்றாம் அத்தியாயத்தின் சுருக்கம் தொடர்கிறது. பக்தனின் திருப்திக்காக பகவான் தோன்றுகிறார். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. பக்தனின் திருப்திக்காகவே பகவான் தோன்றி அவரது திருவிளையாடல்களை வெளிப்படுத்துகிறார். அவரது தோற்றம், மறைவு மற்றும் பிற திருவிளையாடல்கள் ஆகியவை சிறிதும் பௌதீகமானவை அல்ல. இந்த ரகசியத்தை அறிந்துள்ளவரால் பகவானின் ராஜ்யத்திற்குள் புக முடியும். பகவானில் எல்லா பொருட்களும் இணங்கி போகுமாறு செய்யப்படுகின்றன. எல்லோருடைய இதயத்திலும் பகவான் இருக்கிறார். அவரே அனைத்தையும் ஆள்பவரும் அனைத்து செயல்களுக்கும் சாட்சியாக இருப்பவரும் ஆவார். மேலும் அவரே எல்லா ஜீவராசிகளுக்கும் மூல பிறப்பிடமாவார். உண்மையில் அனைத்து ஜீவராசிகளும் அவரது பின்ன பகுதிகளே ஆவார்கள். ஏனெனில் அவரே இந்த ஜட உலகிலுள்ள அனைத்து ஜீவராசிகளின் தோற்றத்திற்கு காரணமாகிய மகாவிஷ்ணுவின் காரண மூலமாவார். நமது புலன்களின் செயல்களை பகவானால் கண்காணிக்க முடியும். பகவானின் கருணையாலேயே இந்த புலன்கள் இயங்கி பௌதீக பலன்களை அடைகின்றன. அனைத்திற்கும் அவரே ஆதி மூலமாக இருந்தாலும் அவரிலிருந்து உற்பத்தியாகும் எப்பொருளாலும் அவர் தொடப்படுவது இல்லை. இவ்விதமாக அவர் ஒரு தங்கச் சுரங்கத்திற்கு ஒப்பானவர். தங்கச் சுரங்கம் தங்கத்தின் பிறப்பிடமாகும். இருந்தாலும் அது ஆபரணங்களிலிருந்து வேறுபட்டதாகும். பஞ்சராத்திரங்களில் நியமிக்கப்பட்டுள்ள முறையால் பகவான் கிருஷ்ணர் பூஜிக்கப்படுகிறார். அவரே நமது அறிவின் மூலமாவார். மேலும் அவரால் நமக்கு முக்தியை அளிக்க முடியும். ஆகவே பக்தர்களின், குறிப்பாக ஆன்மீக குருவின் உபதேசங்களுக்கு ஏற்ப அவரை புரிந்து கொள்வது நமது கடமையாகும்.
நமக்கு சத்வகுணம் மறைக்கப்பட்டதாக இருந்தாலும் புண்ணிய புருஷர்களின் அல்லது ஆன்மீக குருவின் உபதேசங்களை பின்பற்றுவதன் மூலமாக பௌதீக பந்தங்களில் இருந்து நம்மால் விடுபட முடியும். சுயப்பிரகாசம் கொண்டதான முழுமுதற் கடவுள் பகவானின் பௌதீக ரூபம் பக்தரற்றவர்களால் பூஜிக்கப்படுகிறது. அவரது அருபமான ரூபம் ஆன்மீக அறிவில் முன்னேறியவர்களால் பூஜிக்கப்படுகிறது. மேலும் பரமாத்மா ரூபத்திலுள்ள அவரது அம்சம் யோகிகளால் போற்றப்படுகிறது. ஆனால் பக்தர்களால் மட்டுமே ஒரு நபராக உள்ள அவரது மூல உருவத்தை சரியாக புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் உள்ள அவரது உபதேசங்களின் வாயிலாக பந்தப்பட்ட ஆத்மாவின் அறியாமையை போக்கும் தகுதி படைத்தவர் ஆவார். அவர் கடலளவு உன்னத இயல்புகளை கொண்டவர். மேலும் தேக அபிமானத்திலிருந்து விடுபட்டுள்ளவர்களான முக்தி பெற்றவர்களால் மட்டுமே அவர் அறியப்படக்கூடியவர் ஆவார். அவரது காரணமற்ற கருணையால் அவர் பந்தப்பட்ட ஆத்மாக்களை ஜடபந்தத்திலிருந்து காப்பாற்றுவதுடன் அவர்கள் தமது அந்தரங்க சகாக்களாக இருப்பதற்கு அவர்களை தமது ஆன்மீக லோகத்திற்கு திரும்பி போக வழியமைத்து உதவி செய்கிறார். ஆனாலும் தூய பக்தரொருவர் இதையெல்லாம் விரும்புவதில்லை. ஜட உலகில் தனது சேவையை நிறைவேற்றுவதில் பக்தன் திருப்தியடைகிறார். தூய பக்தரான பரம பக்தரொருவர் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரிடமிருந்து எதையுமே கேட்பதில்லை. வாழ்வின் பௌதீகமான எண்ணத்திலிருந்து விடுபட்டு இறைவனின் உன்னதமான அன்பு தொண்டில் ஈடுபட்டிருப்பதே அவருடைய ஒரே பிரார்த்தனையாகும். இவ்விதமாக பகவானை தேவர்களில் ஒருவர் என்று தவறாக எண்ணாமல் யானைகளின் அரசனான கஜேந்திரன் பரமபுருஷ பகவானிடம் நேரடியாக பிரார்த்தனை செய்தது. அதை காண தேவர்களில் ஒருவரும் வரவில்லை. மாறாக பகவான் நாராயணர் கருடனின் மேல் அமர்ந்தவாறு அந்த கஜேந்திரனின் முன்னால் தோன்றினார். கஜேந்திரன் தனது தும்பிக்கையை தூக்கி பகவானை வணங்கியது. பகவானும் அதை உடனே நீரிலிருந்து வெளியே இழுத்தார். அப்போது கஜேந்திரனின் காலை கவ்விக்கொண்டிருந்த முதலையும் நீருக்கு வெளியே வந்தது. பிறகு பகவான் முதலையை வதம் செய்து கொன்று கஜேந்திரனை காப்பாற்றினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் 3ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரி போல்.